தாராளமாக மனப்பாடம் பண்ணார். எவ்வளவு கொடுத்துருக்காரு வள்ளலார் அப்படிங்கிறார். அது மாதிரி நம்முடைய அருளாளர்கள் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்களோ அதைத்தான் நம்ம கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது கடைப்பிடிக்கணும். அப்போ எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, நல்லவங்களை போய் ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போவோம். நான் ஸ்கூலுக்கு போய் சில்ட்ரனாக இருக்கும்போது நல்லவளை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அப்புறம் போங்க அப்படின்னு. என்ன அல்லவை தேடி அறம் பெறும், நல்லவை நாடி இனி. ஒரு ஊரில் ஒரு முனிவர் ஒவ்வொரு ஊராக வந்துட்டு இருக்காரு. பொய் சொல்லாத ஒரு ஆளை பார்க்கணும்னு வர்றார். பொய்யே சொல்லாத ஒரு ஆளை பார்க்கணும்னு வந்துட்டு இருக்கார். எந்த இடத்துலையும் பொய் சொல்லாத ஆள் கிடைக்கல. கடைசியில் ஒரு ஊரில் விரக்தியாக வந்து ஒருத்தரை விசாரிக்கிறார், இந்த ஊரில் பொய் சொல்லாதவா யாராவது இருக்காங்க சார்? ஒரே ஒரு நபர் இருக்கார். ரொம்ப சந்தோஷப்பட்டார். பொய் சொல்லாத ஆள் இருக்காருன்னா ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி அவர் வீடு எங்கே இருக்குன்னு கேட்குறார். இங்கே தான் பக்கத்தில். அவருக்கு மனைவி இருக்கா, 3 மகன் இருக்கா, நிறைய சொத்துக்கள்லாம் இருக்குது. அவர் ஒரு சிவனடியார்னு சொல்கிறார். வேகமாக வரார். அவர் வீட்டுக்குள்ளே போகிறார். அவர் உடனே வரவேற்று அவரை பாதபுஷ்பாங்கெல்லாம் பண்ணி உட்கார வைக்கிறார். அதெல்லாம் எனக்கு இப்போ தேவை, உபச்சாரம் தேவையில்லைப்பா, நீ பொய்யே சொல்ல மாட்டேன்னு சொல்கிறாங்க உங்கள் ஊரில். கேட்குறார், உன்னுடைய வயசு என்னன்னு கேட்குறார். எனக்கு வயசு 3ங்கிறார். அவன் 50 வயசுக்காரன். எனக்கு வயசு 3ங்கிறார். எவ்வளவு பணம் வச்சுருக்கேன்னு? 10,000 ரூபா வச்சுருக்கேன். கணக்கு புஸ்தகத்தை எடுத்துட்டு வாங்க, அதில் 1.5 லட்சம் ரூபா இருக்குது. என்னப்பா 10,000 சொன்னேன்? இல்லைங்க, அது எங்கள் பாத்தா தாத்தா தாத்தா பாட்டி பாட்டெல்லாம் சம்பாதிச்சது, அது எனக்கு உறவு கிடையாது. என்னுடைய சுய சம்பாத்தியம் 10,000. சரி, உனக்கு எத்தனை பிள்ளைங்கிற? ஒரே பிள்ளைங்கிற. என்னப்பா கிராமத்தில் 3 பிள்ளைன்னு சொல்கிறா, நீ ஒரு பிள்ளைன்னு சொல்ற, எல்லாம் பொய்யே சொல்லிட்டு இருக்கியே. என்ன? இல்லை, நான் உண்மையை தான் சொல்கிறேன் பகவானே, இங்கே பாருங்கன்னார். கிருஷ்ணமூர்த்தி இங்கே வாப்பா அப்படின்னு பையனை கூப்பிடுறார். போப்பா, உனக்கு வேலையே இல்லையப்பா, வேலை வேலையை கூப்பிடுறேன் அப்படின்ட்டார். ரெண்டாவது ராமகிருஷ்ணா இங்கே வாப்பான்னு கூப்பிடுறார். ஏப்பா நான் பையங்களோட சீட்டு விளையாடிட்டு இருக்கேன், நேரம் இல்லாத நேரத்தில் கூப்பிடுறேன். கடைசியில் கோவிந்தா இங்கே வரையாப்பான்னு, இதோ ஓடி வந்துட்டேப்பான்னு ஓடி வரா. அப்பா என்ன வேணும் எது வேணும் என்னன்னு கேட்குறான். அவர்கிட்ட பார்த்தியா, இந்த 2 குழந்தைகளும் வரல, மூணாவது வந்தான், இவன் தான் பையன். அதுதான் கோபத்தை அடக்கா வேந்தன் குருமுகத்துள்ளா சிஷ்யன், தாகத்தை தீரா தண்ணீர், தரித்திரம் இல்லா பிள்ளை, ஆபத்துக்கு உதவா பிள்ளை அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, அவங்கெல்லாம் அருளாளர்கள் சொன்னபடி அவர் எதுக்கு கேட்குற, நீ வயது 3ன்னு சொன்னியே என்ன காரணம்னு கேட்குறார். ரொம்ப அருமையாக சொல்கிறார். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், நான் 1 மணி நேரம் சுவாமி கும்பிடுறேன். இந்த 1 மணி நேரம் தான் என்னுடைய வாழ்நாளுங்கிறார். அப்போது 365 நாள் கழிஞ்சால் அவருக்கு 15 மாதம் 15 நாள். அப்போ எத்தனை வருஷம் அவர் பூஜை பண்ணியிருந்தால் இந்த வயசு வரும். அதனால தான் எனக்கு 3 வயசு தான் ஆகுதுன்னு சொன்னேன் அப்படின்னு.
நம்ம அருணகிரிநாதர் அனுதினமும் அருணதள பாத பத்மம் அனுதினமும் சொல்றார். திருநாவுக்கரசர் என்ன சொல்றார்? நித்தலும் எம்பிரானுடைய கோவில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு விழித்து விட்டு பூமாலை புனைந்து அப்படின்னு நிறைய சொல்றார். பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு சங்கரா ஜெய கோபின்னு சொன்னார். ஞானசம்பந்தரை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். பூம்பாவை எழுந்து சொல்றாரு. அவர் நிறைய விஷயங்களை நமக்காக வேண்டி பாடியிருக்கார். ஆனால் நம்ம திருவாசகத்தில் ஒரு தேவாரத்திலையோ ஒவ்வொரு பாட்டும் பாடலாம். அதுக்கப்புறம் அந்த வினை பயனை பற்றி சொல்லும்போது சொல்றாரு, காசிக்கு வரவங்க எல்லாருக்குமே நீங்கள் அருள் பண்றீங்களான்னு கேட்கிறார் பார்வதி சிவன்கிட்ட. அதுக்கு என்ன சந்தேகமானார். இல்லை, அதை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறார். சரின்னு ஒரு நாளைக்கு கங்கை கரைக்கு நான் போகிறேன், கங்கையில் நான் விழுந்து தத்தளிக்கிற மாதிரி நீ நடிப்பேன், நீ வந்து கங்கை கரையில் நின்றுடும் கத்தணும், பாவம் செய்யாதவா கங்கையில் இறங்கி என் கணவரை காப்பாற்றுங்கோன்னு சொல்லணும். அதுபடியே அவர் கங்கையில் தத்தளிக்கிறார். இந்த அம்மா சொல்கிறார், பாவம் செய்யாதவா கங்கையில் இறங்கி என் கணவரை காப்பாற்றணும். ஒத்துன்னு இறங்கலை. ஏன்னா நாம் எல்லாமே பாவம் பண்ணியிருப்போம். கடைசியில் ரொம்ப நேரம் கூட்டம் கூப்பிட்டு ஒருத்தன் எல்லாரையும் தள்ளிட்டு வரான். என்னப்பா நீ பாவம் செய்யாதவனா வேகமாக வரையேன்னா. எல்லாரையும் தள்ளிட்டு அவன் கங்கையில் குதிச்சுட்டு பரமசிவனை எடுத்துன்னு வந்துடுறான். எல்லாரும் அவனை சூழ்ந்துடுறான். என்னப்பா நீ பாவம் செய்யலையா? பாவம் நானும் பாவம் பண்ணியிருக்கேம்மா, நான் எப்போ கங்கையில் குதிச்சுட்டேனோ அப்போ பாவம் போச்சு, இது தெரியாமல் நீங்கள் சாமி கும்பிட வந்திருக்கேன். அப்போ மெச்சூரிட்டி ஆஃப் மைண்ட், மனப்பக்குவம். கீதையில் அதுதான் சொல்கிறார், மனப்பக்குவம், ஞானவானாக. கர்ம பலனை துறப்பது என்பது ஒன்று இருக்கு, ஆனால் ஞானவானாகுங்கிறார். ஞானவானாக எப்படி அருளாளருடைய ஆசி இருக்கும். அருளாளருடைய நம்ம சாமி கும்பிட்றோமோ இல்லையோ, குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்தறிவார் சிவயோகிகளே, காலத்தை வென்றிருப்பார், மறிப்பார் மறிப்பர். டால்ஸ்டாய் வந்து ஒரு தடவை காந்தியடிகளை பார்த்து கேட்குறார், திருக்குறள் படிச்சிருக்கீங்களான்னு. நம்ம என்ன சொல்லுவோம், நேரம் இல்லை படிக்கலைன்றோம். காந்தி என்ன வார்த்தை சொல்றார்? படிக்க தவறிவிட்டேன், அப்புறம் எங்க முழு மனிதனாகவில்லைங்கிறார். யார்? காந்தியை பார்த்து ஒரு மனிதர் நீங்கள் முழு மனிதனாகவில்லைன்னு சொன்னார். அப்போ என்ன செய்யணும்னார்? 10 குறளை தமிழ்லேருந்து இங்கிலீஷில், இங்கிலீஷ்லேருந்து குஜராத்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்தாராம். அப்போது நான் அப்போ முழு மனிதன் ஆகிவிட்டேன் அப்படின்னு சொன்னார். அது மாதிரி அறிவுரை பேணான் மானுடர் கசந்தேன்.
கொடுங்க கொடுங்க கொடுங்க. புறப்படுறாரு இல்லையே, புறப்படுறா
நம்ம எல்லாருடைய காரைக்கால் அம்மையாரை பற்றி உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை.
இங்கே இருக்கு பாரு.
இடர்களையாரேனும் எமக்கு இறந்தாரேனும், பகவான் எனக்கு இறங்கினாலும் இறங்காவிட்டாலும் நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு மனோபாவம். பிரார்த்தனை என்பது வந்து ஒரு வழி பாதை, அது வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கணும். அதுதான் ஸ்திரப்பிரஜனாலும் நீ கர்மா வச்சே பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்ற.
பண்டரிபுரத்துல ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாமா குரு?
எடுத்துக்கணும் எடுத்துக்கணும்.
பண்டரிபுரத்துல ஒரு சிவனடியார் இருந்தார், சிவபக்தர் பக்தர். அவர் வந்து பொற்கொல்லர்.
ரொம்ப சந்தோஷம்.
அந்த பொற்கொல்லன் வந்து தொழில் பொற்கொல்லன். அவன்கிட்ட வந்து ஒரு சேட்டு வந்து பண்டரிநாதருக்கு ஒரு அரங்காள் பண்றதுக்கு போட்டான்.
இதில் போட்டுக்கொண்டு வருங்க.
நான் பண்ண மாட்டேன்ப்பா, நான் பெருமாளுக்கு நான் பண்ண மாட்டேன், நான் சிவபக்தன். இல்லைப்பா, உன் தொழில் அதுதானே, நீ பண்ணி கொடுக்குற, நீ அளவு எடுத்துன்னு வாங்குறான். அவன் அளவு எடுத்துன்னு வந்தோடனே பண்ணி கொடுத்துட்றான். இவர் போய் பண்டரிபுரநாதருக்கு போடுறார், அது சேரலை. அவன் எடுத்துட்டு வந்துடுறான். எடுத்துட்டு வந்து என்னப்பா அது நீங்கள் பண்ணி கொடுத்தது சேரலையே, கொஞ்சம் அதை அட்ஜஸ்ட் பண்ணி கொடு, அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துறான். அப்போ ஃபிட் ஆகிடுது, ரொம்ப ஃபிட்டாகி போச்சு, முடியல. திரும்பவும் எடுத்துட்டு வரான். இவரை முதலே சொன்னேன், நான் பண்ணி தர மாட்டேன்னு நீங்கள் கேட்கலையே அப்படின்னு சொல்லி. அப்போது பஞ்சாயத்து போனோடனே நீ பண்ணி கொடுக்கணும், நீ கோவிலுக்கு போய் நீ ஏன் அந்த அரஞ்சாணம் மாட்டணும், கண்ணை கட்டி கூட்டிட்டு போகும்போது அந்த பொற்கொள்ளன்னா கண்ணை கட்டிட்டு கூட்டிட்டு போகிறான்.
அவர் எழுதினபடியே போட்டு கீழே
அவன் போடுறான், சேர்ந்துடுறது.
11 மணி அவர் எழுதினபடியே போட்டாச்சு.
அப்போ வந்து பண்டரிபுரநாதர் சிவனா காட்சி அளிக்கிறார்.